வரப்போகிற Group 2 2A எக்ஸாமுக்காக நம்ம இளங்குமரனார் சொல்வளம் புத்தகத்திலிருந்து சில சேர்த்து எழுதுக சொற்களை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, 8 கூட்டல் 1000 சேர்த்து எழுதுக. என்ன சார் 8 கூட்டல் 1000 8000 அப்படி தானே வரும்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? நார்மலாக 8000 அப்படின்னு வரும். பட் இந்த புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இறுதியில் இருக்கிற, ஓகேங்களா, இறுதியில் இருக்கிற மெய் வந்து கெட்டுட்டு, ஓகேங்களா, இது வந்து வன்கணமாகவும் மென்கணமாகவும் இடைக்கணமாகவும் உயிர்கணமாகவும் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 8 கூட்டல் 1000 என்பது எவ்வாறு புணரும்னா எண்ணாயிரம் அப்படின்னு சேர்த்து எழுதுனா என்னன்னு வரும்? எண்ணாயிரம். ஓகேங்களா? அடுத்ததா 8 கூட்டல் கழிஞ்சு. இன்னொரு டவுட் வரலாம், ஏன் இந்த புத்தகத்தை நம்ம ரெஃபர் பண்ணோன்னு. லாஸ்ட்டாக நடந்த குரூப் 4ல் கேட்கப்பட்ட கேள்விகள் இந்த புக்கில் இருந்து தான் எடுக்கப்பட்டது. மேபி இந்த புக்கில் இருந்து வந்தால் நமக்கு ஆன்சர் பண்ண இந்த சொற்கள் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணால் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? 8 கூட்டல் கழிஞ்சு, இதுவும் அதே தான் சேம் ஃபார்முலா. 8 கூட்டல் கழிஞ்சு எண் கழஞ்சு அப்படின்னு வரும். ஓகேங்களா? எண் கழஞ்சு. அதே மாதிரி 8 கூட்டல் வகை என்ன வரும்? எண் வகை. 8 கூட்டல் வகை எண் வகை அப்படின்னு புணரும். ஓகேங்களா? அடுத்ததா 8 கூட்டல் நாழி எண்ணாழி அப்படின்னு வரும். ஓகேங்களா? நிறைய புணர்ச்சி விதிகள் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் அதெல்லாம் தெரிஞ்சுக்கலனாலும் இந்த சொற்களெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேபி இந்த சொற்கள் வந்தால் நமக்கு எக்ஸாமில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? 8 கூட்டல் 1000 எண்ணாயிரம், 8 கூட்டல் கழிஞ்சு எண் கழிஞ்சு, 8 கூட்டல் வகை எண் வகை, 8 கூட்டல் நாழி எண்ணாழி. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க.